ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சப்ஸ்கிரைபருடைய ஹஸ்பண்ட், அவங்க நேம் வந்து சண்முகராஜ், அவங்களுக்கு இன்றைக்கி வந்து பிறந்தநாள். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் பிரதர். நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கணும். இன்றைக்கி பிறந்த நாளை நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்களா? அப்புறம் நீங்கள் எப்பொழுதும் சந்தோஷமாக நீண்ட ஆயுளோடு இருக்கணும்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கிறேன். அப்புறம் சிஸ்டர் வந்து என்னோடய வீடியோஸ் ரெகுலராக வந்து பார்ப்பாங்க. பிரதர், நீங்கள் என்னோடய வீடியோஸ் வந்து பார்ப்பீங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு ஒரு ஹாய் சொல்லுங்கள். வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு வந்து பார்க்கலாம். இன்றைக்கி வந்து விலாக் எதுவும் நான் ஷேர் பண்ணுறேன். ஒரு சிம்பிளான chutneyrecipe தான். ஒரு சிஸ்டர் கூட வந்து கேட்டிருந்தாங்க, பொட்டுக்கடலை சட்னி நீங்கள் எப்படி அரைப்பீங்கன்னு சொல்லி. அவங்களுக்காக இந்த சட்னி ரெசிபியை வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த சட்னிக்கு தேவையானது பார்த்திங்கன்னா, நான் இன்றைக்கி ஒரு நாலு பேருக்கு தேவைப்படுற மாதிரி தான் அரைக்கிறேன். இது வந்து இந்த சட்னி கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நான் ஒரு ரெண்டு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு மூணு பூண்டு பல், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய் வந்து எடுத்துருக்கிறேன். இந்த சட்னி கொஞ்சம் காரமாக இருந்தால் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் வேணும்னா காஞ்ச மிளகாய் கூட வந்து சேர்த்துக்கலாம். இது எல்லாமே கட் பண்ணிவிட்டு எண்ணெய் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கணும். இந்த சட்னிக்கு டேஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா அந்த பூண்டு இஞ்சியும் தான். இஞ்சி கொஞ்சம் தூக்கலாக சேர்க்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா வந்து வதக்குனதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதில் வந்து நான் உடச்ச கடலை உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, சட்னி குவான்டிட்டி எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. இது ஆறுனதுக்கு அப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ரொம்ப வந்து நல்லா மைய அரைச்சிடாதீங்க, ரொம்ப கொரகொரப்பாகவும் அரைச்சிட வேண்டாம். நார்மலாக சட்னி தேங்காய் சட்னிலாம் எப்படி அரைப்போமோ அந்த பதத்துக்கு வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த சட்னி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சுட சுட இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி மேலே தோசை மேலே நல்லா ஊற்றி ஊற வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சட்னி வந்து நான் அடிக்கடி அரைச்சி சாப்பிடுவேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா கொஞ்சம் காரமாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். சட்னி அரைச்சதுக்கப்புறமா வேறு பவுலில் மாற்றிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு தாளிப்பு சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். ஒரு தடவை நீங்கள் இந்த பொட்டுக்கடலை சட்னி அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் இன்னொரு டிப்பு வந்து நான் சொல்கிறேன். நீங்கள் முட்டைக்கோஸ் வந்து சாப்பிடாத பசங்களுக்கு இது கூடவே கொஞ்சம் முட்டைக்கோஸும் சேர்த்து அரைச்சி பாருங்கள், இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த chutneyrecipe கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள்.